சோஸ்திர ஜெபத்தினால் பெருகுதே கிருபை, ஆத்தும பாரம் கண்ணீரோடு சோர்வின்றி நானும் வேண்டிடவே, ஜெபவரம் கிருபை தாருமே, ஜெபவரம் கிருபை தாருமே. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய சோஸ்திரத்தினாலே பெருகும். இந்த இடத்துல வந்து என்ன கிருபையை பார்க்குறோன்னா பெருகும் கிருபையை பார்க்குறோம். அது எப்படி பெருகுதுன்னா சோஸ்திரத்தினால தான் பெருகுது கிருபை. நாம் வந்து நம்முடைய எந்த சூழ்நிலையின் மத்தியிலும் சோஸ்திர ஜெப சோஸ்திரம் பண்ணும்போது நமக்கு அந்த கிருபை பெருகும். ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தால் கூட அந்த நேரத்துலேயும் நாம் என்ன செய்யணும்னா சோஸ்திரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி சோஸ்திரம் பண்ண பண்ண அந்த கிருபை சோஸ்திரத்தினாலே பெருகுமோ தான் பவுல் அப்போஸ்தலர் சொல்றார். நாமும் சோஸ்திரிப்போமா? கிருபையை பெற்றுக்கொள்வோமா? ஆமென்.